வணக்கம். இன்னைக்கு லாஜிக்கோட ஷோவில் நம்ம பார்க்க போகிற படம் சக்தி திருமகன். இந்த படத்தை பற்றி ஆச்சரியமூட்டும் அதிர்ச்சி ஊட்டும் ஒரு தகவல் இருக்குது. என்னென்னா, இந்த படத்தில் ஹீரோ மாமா வேலை பார்க்குறவர். எங்கள் மாமா? ஒரிஜினல் மாமா, எனக்கு என்னோட மாமா. படத்தில் ஹீரோ மாமா வேலை பார்க்குறாரு. ஆமாங்க, மாமா வேலை பார்க்குறவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. படத்தோட ஹீரோ விஜய் ஆண்டனி மாமாவை நடிச்சிருக்காரு. படத்தோட டைரக்டர் அருவி, வாழ் படத்தோட டைரக்டர் அருண் பிரபு. அருவி படத்தில் எச்ஐ வந்தவன் தான் கதாநாயகி. இந்த படத்தில் மாமா வேலை பார்க்குறவன் தான் கதாநாயகன். இப்படி ஒரு கேரக்டரை வச்சு ஒரு கதை சொல்ல முடியுமா? அந்த கதையில் ஐயாயிரம் வருஷமாக இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல, ஒரிஜினல் மாமா, காலங்காலமாக யாரோ கதையில் சொல்லியிருக்காங்க. அந்த ஐயாயிரம் வருஷத்து மாமாவை போட்டு பொழக்க முடியுமா? பொல பொலன்னு பொழந்திருக்காரு படத்தில். படத்தோட கதையை சொல்லிவிடுவான். இந்த படத்தோட கதையை சொல்ல விரும்பலை, ஏன்னா படம் ஃபுல்லாக சம்பவம். எனக்கு ஒரு ஆச்சரியம், இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண விட்டாங்க? இந்நேரம் இவனை கொடியை பிடிச்சிருக்கணும், சென்சாருக்கு விட்டுருக்கூடாது, படத்தை தடை பண்ணியிருக்கணும். ரெண்டரை மணி நேரம் மனுஷன் செய் செய்ன்னு செஞ்சிருக்காரு டேரக்டர். யாரை டடன் டன் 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 டொய் டொய்யை பிடிச்சி செஞ்சுருக்காரு. என்ன படம்? ஹீரோ தான் எப்படின்னா, ஹீரோயின் யாருன்னா ஆல்ரெடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ஹீரோ கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க தான் ஹீரோயின். அதாவது நீங்கள் வச்சுருப்பீங்க ஹீரோன்னா ஒரு போலீஸ்காரு, ஒரு கலெக்டரு, ஒரு பிஸ்னஸ் மேனு. சங்கர் படத்தில் வந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக காமிச்சிருப்பாங்க. இவர் அப்படி இல்லை, மாமா வேலை பார்க்குறது தான் ஹீரோ. ஹீரோயின் இப்படி தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் லவ். லவ்வில் டைலாக்கே கிடையாது. பார்ப்பாங்க, பிடிச்சிருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணம். நேராக கதைக்கு வரேன்னு கதைக்கு வந்துடுவார். அப்போ கதைக்கு வந்தால் வில்லனை பற்றி சொல்லணும். வில்லன் யாருன்னா ஹீரோ சின்ன மாமா, வில்லன் பெரிய மாமா, உலகத்துக்கே மாமா. அந்த மாமா யாரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சுன்னா, ஐயாயிரம் வருஷமாக எங்கள் மாமாவில் பார்த்துனுக்குறாங்கல்ல, அவங்க எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க, உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்க தான் மாமா வேலை பார்த்து இந்த நாட்டையே இப்படி பிடிச்சி வச்சுருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியாது, கற்பனையாக சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். ஆனால் படத்தில் என்னோடய கற்பனைக்கு ஒரு உருவம் கொடுத்த மாதிரி வில்லனோட உருவம். காலங்காலமாக இந்த மாமா இருப்பாங்களே, மாமா ஏன்னா மாமா இருக்கிறாங்கல்ல, அந்த மாமாவெல்லாம் செதுக்கி செஞ்ச மாதிரி ஒரு வில்லன் அற்புதமாக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் டைலாகு. செதுறம் டைலாகு. வில்லனுக்கு ஒரு டைலாக் வச்சுருப்பார். அவர் அவங்க மொழியில் புரியாத மொழியில் ஒரு டைலாக் சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுப்பாரு.
பிரயோஜனமாக சாவறதுக்கு தான் ஜனமே. யாருக்கு பிரயோஜனமா? டடன் டான் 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 டொய், எங்களுக்கு பிரயோஜனமாக சாவறதுக்கு தான் ஜனமேன்னு ஒரு டைலாகு வெறித்தனமாக இருக்கும். என்னங்க இவங்கள போய் வில்லனாக காட்டியிருக்காரு, எப்படி விறுவிறுப்பாக இருக்குமா, பயம் வருமா? அவங்கள பார்த்தாலே ரொம்ப இதுவாக தானே இருக்கும். இவங்கள வில்லனாக காமிச்சு எப்படி பவர்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சா, ஆண்டாண்டு காலமாக வில்லன் யார்? நமக்கு தெரிஞ்ச வில்லன் யார்? ஆதிடா. ஆதினா பொட்டு வச்சு பழம் சாப்பிட்றோன்னா இல்லை பொங்கல் சாப்பிட்றோன்னா காசிமேடு ஆதி, காசிமேட்டில் இருக்கிறவன் தான் வில்லன். ஆனால் இங்கே வில்லன் யாருன்னா ஐயாயிரம் வருஷமாக மாமா வேலை பார்த்தானுங்கல்ல, அந்த மாமாக்களெல்லாம் சேர்த்து வச்சு இவன் தானே ஒரிஜினல் வில்லன். நீங்கள் எங்கேயும் தேடாதீங்க, வில்லன் இங்கே தான் இருக்கிறான். படம்னா இல்லாத கதையை சொல்கிறது இல்லை, இருக்கிறத சொல்கிறது. வில்லன் யார்? எவன் இந்த நாட்டை ஆளுனுங்கிறான், எவன் தொல்லை கொடுத்துனுங்கிறான், எவன் கண்ணுக்கே தெரியாமல் ஐயாயிரம் வருஷமாக நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறான், அவன் தான் வில்லன். வெறித்தனமாக இருக்கும், விஷயம் தெரியும், பார்த்தா படம் பார்த்தா தெரியும். படம் பார்த்தா இப்படிலாம் நடக்குதா, நம்ம வாழ்க்கையை கேள்வி கேட்கும் படம். ஹீரோ மாமாவில் பார்ப்பாரு, அதை ஜஸ்டிஃபிகேஷன் ஒரு சீன் இருக்கும். அருவி படத்தில் ஒரு லென்த்தி டயலாக் இருக்கும். அந்த டயலாக்ல நம்ம வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் கேள்வி கேட்டுட்டு கடைசியாக சொல்லி முடிப்பாங்க, இப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு போல எய்ட்ஸ் வந்து செத்து போகலான்னாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் ஹீரோ ஒரு டைலாக் சொல்லுவார், நான் போலீஸ் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, யார் ஒழுங்காக இருக்கா, போலீஸில் ஒழுங்காக இருக்காங்களா, வக்கீலில் ஒழுங்காக இருக்காங்களா, கலெக்டரில் ஒழுங்காக இருக்காங்களா, அரசியல்வாதி ஒழுங்காக இருக்காங்களா, நாம் ஒழுங்காக இருக்கிறோமா? ஏன்னா இந்த நாடு அப்படி இருக்குது, இங்கே ஒழுங்காக தான் தூக்கி வெளியே அடிச்சிருவாங்க. இங்கே எங்கே குனியணும், எங்கே காட்டணும், எங்கே வளையணும், இப்படி தானே வளைஞ்சு வளைஞ்சு எல்லாம் வாழுறீங்க. இப்படியாப்பட்ட நாட்டில் மாமா வேலை பார்க்காம வேறு என்ன வேலை பார்க்குறதுன்னு கேட்பாரு. செவ்வல் அடித்த மாதிரி இருக்கும். அதாவது படத்தில் பல பேரை நமக்கு ஞாபகப்படுத்தும். உதாரணத்துக்கு நிம்மி மாமி, ஐயா சவுக்கு சங்கர், என் தலைவன் ஆகச்சிறந்த ஐயா ஞானி, அரசியல் ஞானி H Raja அவர்கள், இப்படி பல பேர் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க படத்தில். எனக்கு வந்தாங்க, அவங்களுக்கு வருவாங்களா தெரில, எனக்கு வந்தாங்க. அப்படி நிம்மி மாமி மாரி ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஹீரோ வந்து அவங்கள காலி பண்ணுவார். அவங்க டிசிஷனை வச்சு அவங்க ஆளை வச்சு அவங்கள காலி பண்ணுவார். உடனடியாக பெருசாக எழுந்திருக்க மாட்டாங்க, ஆனால் இமிடியேட்டாக அந்த மாமா வேலை பார்த்தவங்க அந்த பிரெயின் என்ன வேலை செய்யும்னா சூப்பராக காமிச்சிருப்பாரு. இமிடியேட்டாக யோசிப்பாங்க, டிசிஷன் எந்த, ஆனால் சுச்சுவேஷன் எந்த இல்லையே, எப்படி இது நடக்கும் அப்படின்னு இம்மிடியட்டாக யோசிக்கும். நம்ம இத்தனை நாளாக வாழ்ந்துனுக்குறோம்ல, கடன் வாங்கணும்னு டிசிஷன் நம்மளுது, ஆனால் அந்த சுச்சுவேஷன் நம்மளுதா? இன்றைக்கி நம்ம வாழற வாழ்க்கை எல்லா டிசிஷன் நம்மளுது, ஆனால் அந்த சுச்சுவேஷன் நம்மளுதா? நம்ம உருவாக்கண்டா? யாரோ ஒரு ஆள் உருவாக்குறான், அந்த உருவாக்கின சுச்சுவேஷனில் நம்ம டிசிஷன் எடுத்து வாழ்ந்துனுக்குறோம். அதை சொல்லியிருப்பான் மனுஷன். அவங்க இம்மிடியட்டாக யோசிக்கிறாங்க, நம்ம ஐயாயிரம் வருஷமாக அதை யோசிக்கலை. அருமையான சீன். அதை வச்சு தான் ஹீரோவே கண்டுபிடிப்பாங்க, ஹீரோவை காலி பண்ணுவாங்க. அந்த மாதிரி படத்தில் ஏகப்பட்ட சீனு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், நம்மளை கேள்வி கேட்டுனே இருப்பாங்க. இந்த படத்தில் டைரக்டர் தான் மாசு. ஏன்னா ஹீரோவுக்கு ஒரு மாஸ் சீன் வச்சுருப்பாரு. காலங்காலமாக நம்ம மாஸ் சீன் பார்த்துருப்போம். என்னென்ன உள்ளே போ, அந்த மாதிரி வெறித்தனமான சீனு. அந்த சீனை கிண்டல் பண்ணல. அந்த மாதிரியான ஒரு மாஸ் சீன் பார்த்துருப்போம், ஃபைட்டு பார்த்துருப்போம், என்ட்ரி பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் ஒரு மாஸ் சீனு, வில்லன் ஹீரோ காலி பண்ணி தரமட்டமாக்கிடுவான். ஹீரோ கம்பேக் கொடுப்பாரு. வில்லன் சொல்லுவான், நீ மாமா வேலை பார்க்குறோண்டான்னுவான். ஹீரோ கம்பேக் கொடுக்குறப்ப அவருக்கு ஒரு மாஸ் சீன் வச்சுருப்பாங்க. ஹீரோ சண்டை போடலை, கத்தியால் குத்தலை, கத்தலை, மாஸ் டைலாக் பேசலை. மனுஷன் சிம்பிளாக உட்காந்து வெத்தலை பொட்டியை திறப்பாப்புல. வெத்தலை பொட்டியை திறந்து வெத்தலை போடுவார். பயங்கர மாசாக இருக்கும். ஹீரோனா அடிக்கணும், கத்தணும், மாமா வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அதுவும் கெத்து தாண்டா, அதுவும் மாஸ் தாண்டான்னு வெத்தலை பொட்டியை திறப்பான் என் மனுஷன். வெறித்தனமாக இருக்கும். அங்கே நிற்கிறாப்புல டைரக்டரு. படத்தில் டைலாக்கு மாசாக இருக்கும். அருவி படம் மாதிரி இந்த படத்துலையும் டைலாக்கு வெறித்தனமாக இருக்கும். வெறும் டைலாக் இல்லை, அதுக்கு பின்னாடி ரிசர்ச் இருக்கும், அதுக்கு பின்னாடி நம்மளை கேள்வி கேட்குற கேள்வி இருக்கும். ஹீரோ சொல்லுவார், வெள்ளைக்காரங்க வர்றப்ப எட்டு பேர் வந்தான், இந்த நாட்டில் யாராவது கல்லை தூக்கி அடிச்சா ஓடிலான்னு வந்தான், யாருமே கல்லை தூக்கி அடிக்கலை. ஐநூறு வருஷம் வெள்ளைக்காரன் ஆண்டுட்டான். ஒரு ஆள் கல்லை தூக்கி அடிச்சிருந்தா ஐநூறு வருஷம் அடிமையாக இருந்திருக்க தேவையில்ல. அந்த மாதிரி தான் இங்கே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க, யாருமே கல்லை தூக்கி அடிக்கலை. ஒரு ஆள் கல்லை தூக்கி அடிச்சா அப்படியே ஓடி இருப்பான். ஐயாயிரம் வருஷமாக நான் மேலே நீ கீழேன்னு சொல்லி நம்மளை ஆண்டுனுக்குறான். இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்குற எதிரி நம்ம எதிரி இல்லை. நடுவில் மாமா வேலை செஞ்சான் பாரு ஐயாயிரம் வருஷமா, அவன் தான் எதிரி. அவனை அப்பயும் கல்லை தூக்கி அடிக்கலை, இப்பயும் அடிக்கலைன்னா எப்போ அடிக்க போறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்குற மாதிரி இருக்கும். வெறித்தனமாக இருக்கும். ஹீரோ வந்து ஒரு பெரியார் சம் தூக்கி வளர்ப்பார், நிறைய அறிவுரை சொல்லுவார். அப்படி சொல்லும் போது இந்த மாமாக்களை பற்றி ஒரு டைலாக் இருக்கும். அவன் காட்டில் யாருன்னா சிங்கம் கிடையாது, நரி. சூழ்ச்சி பண்ணுற நரி. நமக்கு பகனா எதிர்த்து சண்டை போடுவோம், ஆனால் இந்த நரி சூழ்ச்சி பண்ணுவோம். இப்படி தான் ஐயாயிரம் வருஷமாக சூழ்ச்சி பண்ணி இங்கே இருக்குது. அவன் சூழ்ச்சியை முறியடிக்கணும், அதுதான் நமக்கு முக்கியமான வேலை. நம்மளோட எதிரி யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னா இந்த படம் ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. படம் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருதுன்னா, இது வரைக்கும் நீ எதிரின்னு ஒருத்தன் நினச்சல்ல, அவன் இல்லடா எதிரி. அதுக்கு நடுவில் உன் கண்ணுக்கு தெரியாமல் பல மாமாக்கள் இருக்கிறானுங்க. அவனுங்க ஐயாயிரம் வருஷமாக இருக்கிறானுங்க, அவனுங்க தான் எதிரி. அவனுக்கு சூழ்ச்சியில தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குன்னு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது யாரு? மகேந்திர சிங் தோனி தான் நம்ம கேப்டன், கபில் தேவ் தான் கேப்டன். ஆனால் இந்தியா டீம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? தமிழ்நாட்டில் எத்தனை நான் பிராமின் கிரிக்கெட்டர்ஸ் இருக்கிறாங்க? அவ்வளோ ஏன் ஸ்டார் ஸ்போர்ட்டில் கமெண்ட்ரி பேசுகிறாங்கல்ல, அதில் எத்தனை நான் பிராமின் இருக்காங்க? இதெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? யார் இதெல்லாம் டிசைட் பண்ணுறா? யார் அவங்கள சேர்த்துக்கிறா? இப்படியாப்பட்ட கேள்வி நம்ம கேட்குறோமா இல்லையா? அந்த கேள்வி கேட்க சொல்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ டைரக்டர் அதை சொல்லலைன்னு நீங்கள், அப்புறம் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன்னு வச்சுப்போம். இந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும். சாதா கிரிக்கெட்லேயும் நம்ம கேள்வி வரல, பார்த்து ரசிச்சுட்டு போயிடுறோம். கிரிக்கெட் நமக்கு எவ்வளோ பெரிய டிஸ்ட்ராக்ஷன் அந்த படம் சொல்லியிருக்கோம். அதுவே யார் கண்ட்ரோலில் இருக்குது? அப்போ யார் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறா? எதுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க? இப்படியாப்பட்ட கேள்வியெல்லாம் அந்த படம் நம்மளை கேட்டுனே இருக்கும். படம் ஃபுல்லாக நம்மளை யோசிக்க வச்சுனே இருக்கும். ஐயா மோடி தான் நம்ம பிரதமர், ஆனால் அந்த கட்சி யாருக்கான கட்சி?
யாருக்கான கட்சி? மக்களுக்கான கட்சி. மற்றபடி நான் வேறு எதுவும் சொல்ல. அப்போ அந்த கட்சி யாருக்கான கட்சி? இங்கே இருக்கிற எல்லாரும் யாருக்காக உழைக்கிறோம்? யார் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம ஆண்டுனுக்கிறா அப்படின்றது தான் இந்த படத்தோட முக்கியமான கரு நான் நினச்சிக்கிறேன். நானே நினச்சிக்கிறேன். ஏன்னா ஏதாவது சொல்லிட்டா படத்தை அப்படி சொல்லலைன்றீங்க, அது ஏன் கற்பனைக்கே விட்டுறேன். படத்தில் ஒரு அருமையான டைலாக் இருக்கும். ஹீரோ கடைசியாக சொல்லுவார், என்னை ஒரு கிழவன் வளர்த்தான், அவன் கையில் ஒரு தடி இருக்கும், நம்ம தடுமாறுறப்ப தாங்கி பிடிக்கிறதுக்கு மட்டும் அந்த தடி இல்லை, தப்பு பண்ணால் அதுவும் முக்கியமாக யார் தப்பு பண்ணாலும் எடுத்து அடித்து ஓட விடுறதுக்கு தான் அந்த தடின்னு இருப்பான். வீரமே வாகை சூடும்னு அந்த படம் முடியும். என்ன சொல்ல வர்றாருன்னா, கொஞ்சமாக வீரமாக இருங்க, என்னன்னா கேள்வி கேளுங்க. இன்னும் எத்தனை நாள் வாய் முன்னு இருக்க போறீங்க? நீங்களும் கேட்கலாம், அப்புறம் யார் கேட்கறது? ஐயாயிரம் வருஷமாக வாயை மூட்டிங்க, இனிமேல் கேளுங்கன்னு நம்ம வாழ்க்கையில் கேள்வி கேட்க சொல்கிற முக்கியமான படம் தான் சக்தி திருமகன். சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இப்போ வர டைரக்டர்லாம் சமூக பொறுப்போடு இருக்கிறாங்க. கண்ட கண்ட கருமத்தை எடுக்காமல் நமக்கு கிடைச்ச வாய்ப்பில் சமுதாயத்துக்கு ஏதாவது சொல்லுவோம், ஏதாவது கேள்வி எழுப்புவோம், மக்களை கொஞ்சம் தெளிவுபடுத்துகிறோன்னு இப்படியாப்பட்ட படம் எடுக்கிறத நம்ம வரவேற்கணும். இந்த படத்தை பார்த்தே தீரணும். படையாண்ட வீரன் கொடையாண்ட வீரன்லாம் படம் வர்றப்ப தண்டகாரண்யம், சக்தி திருமகன் போன்ற படத்தை நம்ம ஆதரிச்சே ஆகணும். போய் படத்தை பார்ப்போம். கண்ட கண்ட கருமத்தை பார்க்குறோம், குக்கு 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 கூ ஹூ பார்க்குறோம், இதை பார்க்க மாட்டோமா? போய் பார்ப்போம்.